Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
புள்ளைய துண்டு துண்டா வெட்டிக்கிறானுங்கப்பா. அது சித்திரவதமா? அது அந்த குழந்தைய எப்படிம்மா வெளியே விட?
அவன் ஃப்ரெண்டு ஸ்ரீ ஸ்ரீன்னு கூடவே இருந்தான். கால் பண்ணான். கால்லேருந்து பண்ணிகிட்டே இருக்கானே, காலையிலே பிளான் போட்டு வச்சுட்டாங்க போல், பண்ணிகிட்டே இருக்கானே, சரி ஃப்ரெண்டு கூப்பிட்றானேன்ட்டு கூப்பிட்ட இடத்துக்கு போயிருக்கான். போன இடத்துல அவனை அப்படி பண்ணிட்டாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களா? ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. முப்பத்தி ரெண்டு வெட்டு வெட்டுவேன்னு சொன்னான், முன்னாடியே சொல்லியிருக்கான், அதே மாதிரி பண்ணிட்டான்.
இவங்க வந்து ஏழு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. என் பையன் லவ் பண்ணி, என் அண்ணன் பையன் தான், சொந்த அண்ணன் பையன். லவ் பண்ணும்போது அவங்க வீட்டில் தெரிஞ்சு அவங்க மிரட்டியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இது கொஞ்ச நாளாக போகும்போது வரும்போது எங்கே இருக்கிறான்னா பண்ணுறான்ட்டு க ஸ்கெட்ச் போட்டு தான் செஞ்சுருக்காங்க.
சென்னையில் சாதி யார் சார் பார்க்குறாங்க? தமிழ்நாட்டில் சாதின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி சமூகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சமூக வலைதளத்தில் இப்போ வரைக்குமே நிறைய பேர் பதிவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம இப்போ நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு குடும்பமே சாதி ஆணவ படுகொலையால் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய துயரத்திற்கு ஆளாகியிருக்காங்க. அது என்ன, எதற்காக இந்த வீடியோ அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். சென்னை பள்ளிக்கரணை பகுதியில் சனிக்கிழமை இரவு எட்டரை மணி அளவில் பிரவீன் என்ற இளைஞர் ஐந்து பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதன் பிறகு காவல்துறை அந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த விசாரணையில் நிறைய உண்மைகள் தெரிய வருது. குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது வெறும் படுகொலை இல்லை, சாதி ஆணவ படுகொலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா வெளிவந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட பிரவீன் ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி தான் தன்னுடைய காதலியை திருமணம் செஞ்சிருக்காரு. பெண் வீட்டாரனுடைய எதிர்ப்பையும் மீறி இவர் தன்னுடைய வீட்டு சம்மதத்தினோட திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறமாகவே பெண் வீட்டில இருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கு, நிறைய மிரட்டல்கள் வந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி தான் இவங்க வாழ்க்கையை நடத்த ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பெண் வீட்டில் இருக்கக்கூடிய சில பேர் இவங்களுடைய வீட்டை நோட்டமிட்டு இருந்ததா இங்கே இருக்கக்கூடியவர்கள் நமக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் சனிக்கிழமை இரவு ஒரு எட்டு மணி அளவில் வீட்டில் சாப்பாடு வாங்குறதுக்காக வெளியில் போகிறாரு பிரவீன் அவர்கள். சாப்பாடு வாங்க போன அவர் சாப்பாடு வாங்கிட்டு அதன் பிறகு கடைக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது அவருடைய ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பாருக்கு போயிருக்காரு. அந்த தருணத்தில் திடீரென்று வந்த அந்த பெண்ணினுடைய அண்ணனான தினேஷ் என்பவர் ஐந்து பேர் கொண்ட கும்பலோட சேர்ந்து அவரை வெட்டி படுகொலை செஞ்சிருக்காரு. என்னம்மா நடந்தது?
சாட்டர்டே மார்னிங் வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருந்தாங்க. வண்டி ஒர்க் பார்த்துட்டு ஈவினிங்காக வண்டிக்கும் காருக்கும் பாலிஷ் போடுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு வந்தாங்க. வண்டிக்கு பாலிஷ் போட்டு வண்டிக்கு பேட்ரி வாங்கணும், போய் ரைஸ் வாங்கிட்டு வர சொல்லி போனாங்க. ரைஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டு போயிட்டு ரைஸும் வாங்கிட்டு பாதி தூரம் வந்துட்டாங்க. வீட்டு எண்டு வரையும் வந்துட்டாங்க. அவன் ஃப்ரெண்டு ஸ்ரீ ஸ்ரீன்னு கூடவே இருந்தான். சரி ஃப்ரெண்ட் அவன் கால் பண்ணான். கால்லேருந்து பண்ணிகிட்டே இருக்கானே, காலையிலே பிளான் போட்டு வச்சுட்டாங்க போல், பண்ணிகிட்டே இருக்கானே, சரி ஃப்ரெண்டு கூப்பிட்றானேன்ட்டு கூப்பிட்ட இடத்துக்கு போயிருக்கான். போன இடத்துல அவனை அப்படி பண்ணிட்டாங்க. பண்ணவங்கள சும்மாவே விடக்கூடாது. அவன் செத்ததுக்கு ஒரு நியாயம் வேணும். அவனுங்களை ஜெயிலில் போட்டாலும் அவனுங்க வெளில வரக்கூடாது. அவனுங்க பெயிலெலாம் தரவே கூடாது. இந்த கேஸை உடனே மூவ் பண்ணணும். அவன் சாவுக்கு நியாயம் தெரிஞ்சே ஆகணும். நான் இப்படி உட்காந்துக்கிற நாலு மாதம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. நான் என்ன பண்ணுவேன்? அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களா? ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. அவன் தங்கச்சி தானே, கூட பிறந்தவன் தானே, கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் இப்படி பண்ணி வச்சுருக்கான். முப்பத்தி ரெண்டு வெட்டு வெட்டுவேன்னு சொன்னான், முன்னாடியே சொல்லியிருக்கான். அதே மாதிரி பண்ணிட்டான். அவன் வெளியே வரக்கூடாது. அவன் வெளியே வராமல் ஜெயிலே அவன் சாகணும். அவன் வெளில வரக்கூடாது. அவனுக்கு பெயில் கிடைக்கவே கூடாது. பண்ணவங்க எவனுக்குமே பெயில் கிடைக்கவே கூடாது. அவன் வெளியே வ வரவே கூடாது. வீட்டில் இருக்கவங்களும் நீங்கள் விசாரிக்கணும். என்ன நடந்துச்சுன்னு மொத்த பேரும் ஸ்டேஷனில் கூட்டின்னு போய் வச்சு எல்லாரையும் விசாரிக்கணும். அந்த வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது, விசாரிக்கணும். எல்லாரையும் விசாரிச்சு என்ன நடந்துச்சு உண்மையே தெரியணும். பண்ணவங்க யாரும் வெளில வரவே கூடாது, பெயில் கிடைக்கவே கூடாது. அந்த அந்த பண்ணதில் யாருக்குமே பெயில் கிடைக்கவே கூடாது.
இந்த ஒரு சம்பவத்தில் நாலு மாதம் தான் ஆகுது உங்களுக்கு கல்யாணம் நடந்து. உங்கள் அப்பா அம்மா சைட்லேருந்து உங்ககிட்ட ஏதாவது பேசினாங்களா இந்த நாலு மாசத்துல?
நான் ஒரு யாரும் என்கிட்ட பேசவும் இல்லை, நானும் முயற்சி பண்ணவும் இல்லை. நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அவங்கள பற்றி நினைக்கவும் இல்லை, நான் பேசவும் இல்லை. அவங்களும் என்கிட்ட கூட என்கிட்ட பேச முயற்சி பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் இந்த ஒன் வீக்காகவே வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு வாட்டி என் அப்பா பார்த்தாரு. ஒரு வாட்டி என் சின்னண்ணன் கர்ச்சீஃப் கட்டிட்டு அதுக்கு பின்னாடி ரோடு நாங்கள் காலேஜ் விட்டு வரும்போது எங்களை முறைச்சிக்கிட்டே போனான். சரி, நாங்கள் அவன் சும்மா பண்ணுறான், எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் இப்போ மொத்தமாக ஆளையே அழிச்சிட்டான். அவனை சும்மாவே விடக்கூடாது. அவன் உயிரோடு இருக்கக்கூடாது. அவனை ஜெயில் ஜெயிலே அவனுக்கு சாவு வரணும். ஜெயிலை விட்டு அவன் வெளில வெளி உலகமே பார்க்கவே கூடாது. அவனுக்கு பெயிலே கிடைக்கவே கூடாது.
இந்த சம்பவத்தில் உங்களுடைய அப்பா அம்மா ஈடுபட்டிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவங்களுடைய இது ஏதாவது இருக்குமா?
அந்த வீட்டில் தானே இருந்தான். அந்த வீட்டில் இருந்த ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு வீட்டில் ஒரே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவன் என்ன பண்ணுறான்னு தெரியாமலா இருந்திருக்கும். அவங்க இல்லைன்னா கூட தெரியாமலா இருந்திருக்கும். அவங்களையும் கேட்கணும். அவங்களையும் போலீஸ் ஸ்டேஷன் இட்டுன்னு போய் வச்சு விசாரிக்கணும். அவங்களுக்கும் இதில் உடன்பாடு இருந்தால் அவங்களையும் தூக்கி அவங்களையும் எதனா பண்ணணும். அவங்களும் சேர்ந்து பண்ணியிருந்தால் அவங்களும் ஜெயிலுக்கு போகணும்.
இப்போ உங்கள் அண்ணன் கூட சேர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மீதி நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஏற்கனவே பிரவீன் அவர்கள் கூட சில சச்சரவுகளில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது.
அதில் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாக இருந்தவங்க தான்.
நேற்று இரவு சாப்பாடு வாங்க போயிருக்காரு. சாப்பாடு போக வாங்க போனதுக்கப்புறம் ஒரு நண்பர் கூப்பிட்டதன் காரணமாக தான் அங்கே போயிருக்காரு.
ஸ்ரீ
அந்த நண்பர் அதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து ஏதாவது விஷயம் சொன்னாங்களா?
ஸ்ரீராம்.
உங்களுக்கு எப்படி ஃபஸ்ட்டு இந்த தகவல் தெரிஞ்சுது?
நான் அவன் சாப்பாடு வா ஒரு எட்டரை மணிக்காக தான் சாப்பாடு வாங்க போனான். போயிட்டு நான் சாப்பாடு தானே வாங்க போனேன்னு ஒரு டென் மினிட்ஸில் எயிட் ஃபார்ட்டி த்ரீக்கு அவனுக்கு நான் திருப்பி கால் பண்ணேன். சாப்பாடு வாங்கிட்டே இதோ வரேன்னு சொன்னான். வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அவங்க கூட போன ஒரு அண்ணா வந்தாங்க. போகும்போது ட்ரிபிள்ஸாக போனாங்க. பாதியிலே ஒரு அண்ணா இறங்கிட்டாங்க, பேட்ரி வாங்கணும் நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்ட்டு. அந்த பேட்ரி வாங்க போகிற அண்ணா வந்து சூர்யா அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறான், அம்மா கிட்டே போய் சொல்லு அப்படின்னு சொன்னாங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. நான் திருப்பி அவனுக்கு கால் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், காலே போகல. அம்மா அந்த வந்த பையன் கூட கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் வரல. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து எங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. என்னையும் அங்கே ஸ்டேஷன்லேருந்து விடல. கால் மறுநாள் அன்றைக்கி ஃபுல்லாக என்னை ஸ்டேஷனுக்குள்ளேயே தான் உட்கார வச்சுருந்தாங்க. எல்லோரும் வெளில உட்காந்துருந்தாங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கு போல் தான் என்னை ஸ்டேஷனை விட்டே வெளில விட்டாங்க. அது வரையும் அங்கே தான் இருந்தோம்.
இப்போ காவல்துறை தரப்புலேருந்து உங்ககிட்ட என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டுன்னு தான் சொன்னாங்க. வேறு எதுவும் இன்னும் சொல்லலை.
இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி ஷாம் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் பிரவீன் அவர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறதா ஏற்கனவே சாம் அவர்களுடைய நெருங்கிய வட்டாரங்கள் இவர் மேலே ஒரு கோபத்தில் இருந்திருக்காங்க. இதன் காரணமாக இந்த பெண்ணினுடைய அண்ணன் தினேஷ் அவங்க கிட்ட போய், உங்களோட எதிரி எனக்கும் எதிரி, ஸோ நீங்களும் நானும் நண்பன், அதனால வாங்க அவனை வந்து சேர்ந்து கொலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சில வார்த்தைகளை கூறி ஒரு கேங் அப் பண்ணியிருக்காரு. அந்த கேங் தான் பிரவீன் அவர்களை படுகொலை செஞ்சிருக்கு. இந்த படுகொலை சம்பவம் நிகழ்த்தப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே தமிழக காவல்துறை சார்பில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த தனிப்படை தாம்பரத்தில் பதுங்கியிருந்த கொலையாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான சாதி ஆணவ படுகொலைகள் நிகழாமல் தடுப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை இன்னும் தீவிரப்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
இவங்க வந்து ஏழு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. என் பையன் லவ் பண்ணி, என் அண்ணன் பையன் தான், சொந்த அண்ணன் பையன். லவ் பண்ணும்போது அவங்க வீட்டில் தெரிஞ்சு அவங்க மிரட்டியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வழியில் பார்க்கும்போதெல்லாம் மிரட்டுவாங்க மிரட்டுவாங்க இது பண்ணுவாங்க. இதனால வந்து இவன் ஒத்துக்கல. இவங்க வந்து உடனே பொண்ணு பா இது மாதிரி பண்ணுதுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க வேறு இடத்துல. மாப்பிள்ளை பார்த்து போலீஸ்கார் மாப்பிள்ளை என்னன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது என்ன சொல்லிச்சு, ரொம்ப அவசரப்பட்டது. எனக்கு வந்து என்னை கூட்டும் போயிடு, இல்லை எனக்கு அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்கன்னு சொல்லி இவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கேன் என் பையனை. அவன் வந்து இது மாதிரி சொல்லியிருக்கான், இது மாதிரி கூட்டின்னு வந்துட போகிறேன்னு என்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் மறுநாள் இது மாதிரி நான் கூட்டின்னு வந்தால் ஆகணும், வேறு வழி கிடையாது, அந்த பொண்ணு இல்லை கல்யாணம் பண்ணி வச்சு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, க இப்போ மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் நாங்கள் உடனே அங்கே அவர் தெரிஞ்ச லாயர் ஒருத்தர் சக்திவேல்ட்டு சக விஜயின்னு ஒரு லாயர் இருக்கார். ரெண்டு பேரும் பேசி கன்சல்ட் பண்ணி இந்த பெரியாதுறையில் வந்து அங்கே பதிவு திருமணம் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுத்து என்ன நைட்டு நைட்டு பேசி அவர் மூலியமாக செஞ்சு மறுநாள் காலையில் நாங்கள் பதிவு திருமணம் பண்ண போகிறோம். பெரியாதுறையில் பண்ணிவிட்டு பக்கத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பார்த்தீங்களா எக்மோரில், அங்கேயும் கொண்டு போய் ரெண்டு த பதிவு திருமணம் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ப்ரூஃப்லாம் க சர்டிஃபிகேட் கையோடு வாங்கின்னு வந்துட்டோம். வாங்கின்னு வந்து நாலு மாதம் கழித்து, ஆனால் இவன் என்ன சொல்லிட்டு பாரு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணதப்ப மிரட்டல் கொடுத்துட்டு போகிறான். நான் முப்பத்தி நாலு வெட்டாது வெட்டுவேன், வெட்டி அவனை சாவடிப்பேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான் அவங்க அண்ணன். இவ்வளோ சொன்னதுக்கப்புறமா திருப்பியும் டா எல்லாரும் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. இது வேணும்னு காலையிலேருந்து அந்த பையன் ஒரு பையன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து வண்டி ப பாலிஷ் பண்ண சொல்லி வந்து அவனுக்கு இப்போ சொல்லியிருந்துருக்கிறான். இன்னொரு பையன் ஸ்ரீன்னு ஒரு பையன் வந்து ஃபோன் பண்ணினே இருந்துக்கிறான் காலையிலேருந்து. அவனை பார்க்க சாயந்தரமாக வந்து சாப்பாடு வாங்க போயிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த பையன் வந்து அந்த சாப்பாடு கடையிலேருந்து பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது, அங்கேருந்து ஃபோன் பண்ணி ரோடு கிராஸ் பண்ணி வா உன்னான பேசணும்னு சொல்லி இவன் போயிருக்கான். அவன் மூலியமாக போய் அவன் வந்து அந்த டொக்கில் தான் எட்டு போய் இது மாதிரி செஞ்சுருக்காங்க. ஆனால் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இது கொஞ்ச நாளாக போகும்போது வரும்போது எங்கே இருக்கிறான்னா பண்ணுறான்ட்டு க ஸ்கெட்ச் போட்டு தான் செஞ்சுருக்காங்க சார். மெக்கானிக், ஸ்கூட்டர் மெக்கானிக், அவங்க அப்பாவும் மெக்கானிக், இவரும் மெக்கானிக். ஆனால் வந்து ரெண்டு பேரும் வேலை செய்கிற ஆள். ஆனால் அவனுக்கு இது பிடிக்கலை, இந்த வேலை வேணாம், நான் வெளியில் போய் வேலை செய்ய போகிறேன்னு சொன்னான். ஒரு இன்டர்வியூக்கும் போயிட்டு வந்தான். இன்டர்வியூ முடிச்சுட்டு என்னென்னு சொல்கிறான் மறுநாள், அப்பா நான் வேலைக்கு போகிறேன், ரெண்டு நாள் கழிச்சு போக போகிறேன்னா. சரி போயிட்டு வா. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இங்கே வீட்டில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக தானே ஆகுது. இவன் எல்லா இடமும் சுற்றுறான், கொஞ்சம் பொறுப்பு கொஞ்சம் கம்மியாகிடுது அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணோம். சரி அவன் லாஸ்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது நீ போப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன் சார். அவ்வளோ. அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் அவன் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவன் முகத்தையே பார்க்குறேன் நான். அன்றைக்கி நைட்டு என்னால் பார்க்க முடியல ஹாஸ்பிட்டலில். மறுநாள் ரிச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது நான் நான் தான் ஃபஸ்ட்டு போய் பார்க்குறேன். நைட்டு அவங்க அண்ணன் பார்த்தாப்புல பரத்ன்றவர், அவர் தான் இட்டுன்னு போய் பார்த்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனார் குரோம்பேட்டை ஜிஹெச்சுக்கு. முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு பத்து ப பதினொரு மணிக்கு தான் ரிசல்ட் உடனே தெரியுது.
இந்த வழக்கில் துரிதமான நடவடிக்கை எடுத்த காவல்துறைக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.